Hello friends, welcome back to R P J P vlogs. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோவில் ஃபிப்ரவரி மந்த்தே நாற்பது ஐம்பது எலுமிச்சம்பழத்தை வாங்கி முன்னாடியே நான் வந்து ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன். என்னென்ன மெத்தடில் ஸ்டோர் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். ஏன்னா அடுத்தடுத்த மந்த்தில் வந்து நமக்கு எலுமிச்சம்பழம் கிடைக்காது, ப்ளஸ் அதிக ரேட்டாகவும் இருக்கும். நான் முன்னாடியே வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறது எப்படி அப்படிங்கிறத நான் இந்த வீடியோவில் காட்டியிருக்கேன். இது மூலமாக வந்து ஆறு மாதத்துக்கு வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம்.
மஞ்சள் கலராக இருக்கிற மாதிரி எலுமிச்சம்பழம், பச்சை கலராக இருக்கிற மாதிரி இந்த எலுமிச்சம்பழம், இது ரெண்டையும் வாங்கி நான் ஸ்டோர் பண்ணிக்க போகிறேன்.
இந்த மாதிரி வாங்கி நான் கழுவிட்டு ஒரு பேப்பரில் வந்து விரித்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி அதிக புள்ளி இருக்கிறது வந்து எடுத்துடணும். ப்ளஸ் லைட்டாக அழுகி இருந்தாலும் மற்ற பழங்களை வந்து அழுக வச்சிரும், அதையும் வந்து எடுத்துடணும். இதை வந்து நம்ம பூஜா க்ளீனிங்க்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். மற்ற எல்லா எலுமிச்சம்பழங்களையும் கழுவி இந்த மாதிரி நியூஸ் பேப்பரில் காய வச்சுருக்கேன் ஃபேன் கடியில். நீங்கள் வந்து டவலில் கூட தொடச்சி எடுத்துக்கலாம். ஆனால் சுத்தமாக வந்து தண்ணி இருக்கக்கூடாது ஸ்டோர் பண்ணும்போது. நல்லா கழுவி காய வச்சதுக்கப்புறமா நான் ஸ்டோர் பண்ணுற மெத்தட் என்னென்ன அப்படிங்கிறத சொல்கிறேன். ஃபஸ்ட்டு மெத்தட் பார்க்கலாம். நான் யூஸ்வலாக வந்து வீட்டில் இந்த மெத்தட் வந்து நான் யூஸ் பண்ணுவேன். ரெண்டு வாரம் வரைக்கும் வந்து இதை நல்லாவே வந்து ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்க முடியும். அடியில் பிளாஸ்டிக்கில் நான் ஸ்டோரேஜ் பாக்ஸ் எடுத்திருக்கேன். அதில் சின்னதாக வந்து நியூஸ் பேப்பரை கட் பண்ணி அடியில் போட்டுக்கிட்டேன். இதில் மேலே வந்து நான் பத்து எலுமிச்சம்பழத்தை நான் உள்ளே போட்டுக்கிறேன். யூஸ்வலாக வந்து நான் இந்த மெத்தட் தான் வந்து ஃபாலோ பண்ணுவேன். எல்லாத்தையும் வந்து போட்டுட்டு அதுக்கு மேலேயும் வந்து ஒரு நியூஸ் பேப்பர் போட்டு நல்லா வந்து கவர் பண்ணிவிட்டு இதை ஏர் டைட்டாக நான் வந்து மூடி வச்சுப்பேன். நீங்கள் வந்து ஜிப்லாக்கில் கூட இந்த மெத்தடை வந்து ஃபாலோ பண்ணலாம். ஆனால் வந்து ஏர் ஃபுல்லாக வந்து எடுத்துகிட்டு அதுக்கப்புறமா லாக்கை வந்து க்ளோஸ் பண்ணுங்கள். இதை க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சா ரெண்டு வாரம் வரைக்கும் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நியூஸ் பேப்பருக்கு பதிலாக நீங்கள் டிஷ்யூ பேப்பர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். என்னை பொறுத்தவரையிலும் வந்து நியூஸ் பேப்பர் தான் வந்து பெஸ்ட்டாக இருக்கும். அடுத்த ஒரு பத்து பழத்தை செகண்ட் மெத்தடுக்கு நான் எடுத்திருக்கேன். சின்ன சின்னதாக இதே மாதிரி வந்து நியூஸ் பேப்பர் கட் பண்ணி வச்சுக்கிறேன். நியூஸ் நியூஸ் பேப்பருக்கு பதிலாக டிஷ்யூ பேப்பரும் வந்து எடுத்துக்கலாம். அதை இந்த மாதிரி சின்ன சின்னதாக வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இப்போது அந்த நியூஸ் பேப்பரை தனித்தனியாக எடுத்துக்கணும். அதுக்குள்ளே வந்து இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு ஃபுல்லாக வந்து கவர் பண்ணிடணும். எந்த இடமும் வந்து தெரியாமல் இந்த மாதிரி கவர் பண்ணி வச்சுக்கலாம். இதே மாதிரி தனித்தனியாக வந்து எலுமிச்சம்பழத்தை கவர் பண்ணி வச்சா ஒரு மாதம் வரைக்கும் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இந்த மெத்தட் நல்லாவே வந்து யூஸ் ஆகும். டிஷ்யூ பேப்பரை விட வந்து நியூஸ் பேப்பர் வந்து பெட்டராக இருக்கும். இதே மாதிரி மிச்சம் இருக்க எல்லா எலுமிச்சம்பழத்தையும் தனித்தனியாக வந்து க்ளோஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து எலுமிச்சம்பழத்துலேயும் வந்து தண்ணி இருக்கக்கூடாது, நம்ம ஸ்டோர் பண்ணுற அந்த பாக்ஸ்லேயும் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. நீங்கள் ஜிப்லாக் கவரில் கூட வந்து போட்டுக்கலாம்.
ஜிப்லாக் கவரில் போடும்போது அதில் இருக்க அந்த ஏ போட்டுட்டு அதுக்கப்புறமா அந்த ஏரெல்லாம் எடுத்துட்டு அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணி ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். ஃப்ரிட்ஜில் வைக்கும்போது அடி பாக்ஸ் நம்ம யூஸ் பண்ணிக்கோங்க, அப்போ தான் வந்து பெட்டராக இருக்கும். எல்லாத்தையும் வந்து இதே மாதிரி வச்சு நல்லா ஏர் டைட்டாக க்ளோஸ் பண்ணி இதை நான் வந்து ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சுக்க போகிறேன். இதுவும் வந்து நல்ல மெத்தடு தான், ரொம்பவே நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள்.
ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது, ட்ரை பண்ணி பாருங்கள்.
அடுத்த டிப்க்கு வந்து கண்ணாடி பாட்டில் எடுத்திருக்கேன். கண்ணாடி பாட்டிலில் பாதி அளவுக்கு வந்து நல்ல தண்ணி யூஸ் பண்ணியிருக்கேன். இதை வந்து நம்ம வெளியிலையும் யூஸ் பண்ணிக்கலாம், உள்ளேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம், ஃப்ரிட்ஜுக்குள்ளேயும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். வெளியில் வைக்கும்போது டெய்லி வந்து தண்ணி மாற்றணும். ஃப்ரிட்ஜுக்குள்ளே வைக்கும்போது வாரம் ஒருக்க வந்து தண்ணி மாற்றினா போதும். ஆனால் நல்ல தண்ணி தான் இருக்கணும். இதுக்குள்ளே வந்து எலுமிச்சம்பழத்தை எல்லாம் போட்டு வச்சு க்ளோஸ் பண்ணி வச்சு நம்ம இதை ஃப்ரிட்ஜுக்குள்ளே எடுத்து வச்சுக்க போகிறேன். வாரம் ஒருக்க வந்து தண்ணியை மாற்றிக்கலாம். இதை இதனால் வந்து நம்ம எலுமிச்சம்பழம் வந்து கெட்டும் போகாது, அதோட வந்து தன்மையும் வந்து மாறாது. வெளியில் வைக்கிற மாதிரி இருந்தாலும் ஒரு மாதம் அளவுக்கு வந்து நீங்கள் தண்ணியை மாற்றி மாற்றி வச்சு இதே மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். அடுத்த டிப்க்கு வந்து இதே மாதிரி ஒரு பத்து பன்னெண்டு பழம் எடுத்திருக்கேன். அதுக்கு வந்து ஒரு சின்ன பவுலில் வந்து தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஆல்ரெடி எலுமிச்சம்பழத்தெல்லாம் வாஷ் பண்ணிவிட்டு தண்ணியெல்லாம் ட்ரை பண்ணதுக்கப்புறமா தான் இந்த மெத்தடு வந்து ஃபாலோ பண்ணணும். கொஞ்சம் தண்ணி இருந்தாலும் கெட்டு போயிடும். இதை வந்து இந்த பவுலில் இருக்க அந்த தேங்காய் எண்ணெயில் டிப் பண்ணி டிப் பண்ணி ஒரு பாக்ஸில் வந்து நான் ஸ்டோர் பண்ணிக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சேர்க்கறனால வந்து அதோட தன்மை வந்து மாறிடாது. தேங்காய் எண்ணெயை உள்ளே வந்து உறிஞ்சிக்கிட்டு மூணு மாதம் அளவுக்கு வந்து இது வந்து நல்லா கெட்டு போகாமல் இருக்கும். இந்த டிப்பும் வந்து நல்லாவே வந்து ஃபாலோ ஆகும். நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். எப்போவும் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இது மூலமாக வந்து எலுமிச்சம்பழம் கெட்டுப்போன எலுமிச்சம்பழத்தை மட்டும் இதில் வந்து ஸ்டோர் பண்ணிடாதீங்க. ஜிப்லாக் கவரில் கூட வச்சுக்கலாம். நீங்கள் வந்து அடி ஃப்ரிட்ஜை வந்து எடுத்துக்கோங்க எலுமிச்சம்பழம் வந்து ஸ்டோர் பண்ணுறதுக்கு. அப்போ தான் வந்து நல்லா மூணு மாதம் ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இதை ஒரு மாதம் கழித்து நல்லா ட்ரை ஆகிடுச்சு அப்படின்னு தெரிஞ்சுன்னா நீங்கள் மறுபடியும் வந்து இதே ப்ராசஸை வந்து பண்ணலாம். மூணு மாதம் வரைக்கும் வந்து நல்லாவே வந்து ஸ்டோர் ஆகுது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த மெத்தடு. எல்லா எலுமிச்சம்பழத்தையும் ஃபுல்லாக கவர் ஆகிற மாதிரி எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு, தேங்காய் எண்ணெயில் தான் டிப் பண்ணணும். தேங்காய் எண்ணெயில் டிப் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் ஒரு அரை மணி நேரம் வந்து ட்ரை ஆகட்டும். அப்போ தான் வந்து உறிஞ்சி எடுத்துக்கும். அதுக்கப்புறமா க்ளோஸ் பண்ணிவிட்டு இதை வந்து ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். இதை வெளியில் வச்சா கூட ஒரு வாரம் ரெண்டு வாரம் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். நான் ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கிறேன், ஏர் டைட்டாக இருக்கும். இது வந்து மூணு மாதத்துக்கு வந்து ஃபாலோ பண்ணலாம்.
அடுத்த டிப் வந்து கண்ணாடி பவுலில் வந்து நல்லா தண்ணி எடுத்திருக்கேன் பாதி அளவுக்கு. இது மூலமாக வந்து நம்ம ஆறு மாதத்துக்கு வந்து கெடாமல் பாதுகாக்க முடியும் எலுமிச்சம்பழத்தை. இந்த நல்ல தண்ணியில் வினிகர் ஆட் பண்ணிக்கிறேன். இந்த வினிகர் வந்து ஊறுகாய் வினிகர்னு கேட்டு வாங்கணும். சிந்தட்டிக் வினிகர் வந்து நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. ஊறுகாய் வினிகரை கொஞ்சம் சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு அதுக்கப்புறமா எலுமிச்சம்பழத்தை நான் இதுக்குள்ளே சேர்த்துக்கிறேன். அரை மணி நேரம் நல்லா வந்து ஊறட்டும். இது மூலமாக வந்து ஆறு மாதம் வரைக்கும் வந்து கெடாமல் பாதுகாக்க முடியும். ரொம்பவே வந்து ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இது ரொம்ப பெஸ்ட்டு மெத்தடுன்னு தான் நான் சொல்லுவேன். இது மூலமாக வந்து எத்தனை எலுமிச்சம்பழத்தை வேணாலும் நம்ம வந்து ஸ்டோர் பண்ணிக்க முடியும். வினிகர் மட்டும் நல்ல வினிகர் வந்து ஊறுகாய் வினிகர்னு வந்து கேட்டு வாங்கிக்கணும். அரை மணி நேரம் நல்லா ஊறினதுக்கப்புறமா இதை நான் நியூஸ் பேப்பரில் எடுத்து வச்சுக்கிறேன். இதுக்கு டவல் வச்சு துடைக்கணுமானா தேவையில்லை. டவல் வச்சு துடைச்சிட்டா அந்த இதெல்லாம் போயிடும். அதனால் நான் வந்து அப்படியே எடுத்து வச்சுட்டு இன்னும் ஒரு அரை மணி நேரம் வந்து இதில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகட்டும். தண்ணியெல்லாம் ட்ரை ஆனதுக்கப்புறமா தான் வந்து நம்ம அடுத்து ஸ்டோரேஜ் கண்டெய்னரில் வந்து நம்ம ஸ்டோர் பண்ண ஆரம்பிக்கணும். நான் நிறையா எலுமிச்சம்பழம் நான் வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா இந்த மெத்தட் தான் பெஸ்ட்டு மெத்தட் அப்படிங்கிறத நான் சொல்லுவேன். எல்லாத்தையும் வந்து எடுத்து வச்சாச்சு. இப்போது அந்த தண்ணியை வந்து நம்ம கீழே ஊற்றிடலாம், நமக்கு வந்து தேவைப்படாது. நல்லா வந்து ட்ரை ஆகிடுச்சு நியூஸ் பேப்பர்லேயேன்னு. அதுக்கப்புறமா சேம் மெத்தடு எண்ணெயில் வந்து டிப் பண்ணிக்கலாம். தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணணும். நான் மற்ற எண்ணெய் வந்து யூஸ் பண்ணதில்லை. தேங்காய் எண்ணெயை பவுலில் ஊற்றிட்டு எலுமிச்சம்பழத்தெல்லாம் வந்து எடுத்து அந்த தேங்காய் எண்ணெயில் டிப் பண்ணி நான் ஒரு கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்க போகிறேன். முழுசாக வந்து கவர் ஆகணும் தேங்காய் எண்ணெய். தேங்காய் எண்ணெயை ஒன்று ஒன்றா எடுத்து எல்லா எலுமிச்சம்பழத்துலேயும் நான் அப்ளை பண்ணி எடுத்து வச்சுக்கிறேன். இந்த மெத்தடு தான் வந்து பெஸ்ட்டு மெத்தடு ஸ்டோர் பண்ணுறதுக்கு. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். ஆறு மாதம் வரைக்கும் அப்படியே ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். இப்போது டிப் பண்ணி எடுக்கும்போது கொஞ்சம் கூட வந்து தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம இருக்கிற எடுத்துருக்க பவுல்லையும் வந்து தண்ணி எடுத்துருக்கக்கூடாது. ஸ்டோர் பண்ணி வச்சுருக்க வந்து கண்டெய்னர்லேயும் தண்ணி இருக்கக்கூடாது. நம்ம எலுமிச்சம்பழத்துலேயும் வந்து தண்ணி இருக்கக்கூடாது. அது ரொம்ப முக்கியம். எல்லா பழங்களையும் தனித்தனியாக எடுத்து இதே மாதிரி நான் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கிறேன். தேங்காய் எண்ணெய் சுத்தமான தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. தேங்காய் எண்ணெய் யூஸ் பண்ணி உள்ளே டிப் பண்ணி வைக்கிறனால அதோட பழத்தோட அந்த தன்மை வந்து கொஞ்சம் கூட வந்து மாறாது. நீங்கள் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள்.
எல்லா பழங்களையும் இதே மாதிரி டிப் பண்ணி தனித்தனியாக எடுத்து வச்சுட்டு ஒரு கண்டெய்னரில் போட்டு வச்சுக்கிறேன். நான் சம்மர் ஆரம்பிக்க போகுதுன்னா ஃபிப்ரவரி மந்த்தே வந்து நான் எலுமிச்சம்பழமெல்லாம் வாங்கி வந்து ஸ்டோர் பண்ணிக்குவேன். அதுக்கப்புறம் வந்து நம்ம போய் மார்ச்சில் ஏப்ரல்லலாம் கேட்டால் வந்து ரேட்டு ஜாஸ்தியாக சொல்லுவாங்க. ப்ளஸ் வந்து ஜாஸ்தி வந்து நமக்கு எலுமிச்சம்பழம் இதே மாதிரி நமக்கு கிடைக்காது. அதனால் நான் நல்ல எலுமிச்சம்பழமாக வாங்கிட்டு வந்து நான் ஃபிப்ரவரி மந்த்தே வந்து நான் ஸ்டோர் பண்ணி வச்சுக்குவேன். இதில் வர ஒவ்வொரு மெத்தடுக்கும் எத்தனை நாள் யூஸ் பண்ண முடியும் அப்படிங்கிறத நான் தெளிவாக சொல்லியிருக்கேன். நீங்கள் எத்தனை நாள் வந்து ஸ்டோர் பண்ணணுமோ அந்த மெத்தட் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. எது ஈஸியாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போது கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டேன். இது ஆறு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. இதை க்ளோஸ் பண்ணிவிட்டு நான் அடி ஃப்ரிட்ஜில் வச்சுக்க போகிறேன். ஏர் டைட்டாக இருக்கணும். சுத்தமாக வந்து காற்றே இல்லாமல் நான் போட்டு மூடி வச்சுக்கிறேன். நீங்கள் ஜிப்லாக்கில் கூட போட்டு நீங்கள் மூடி வச்சுக்கலாம். ஆறு மாதம் வரைக்கும் வந்து கெட்டு போகாது. இந்த மெத்தடு ரொம்ப நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்களும் வந்து எலுமிச்சம்பழத்தை ஸ்டோர் பண்ணுற மாதிரி இருந்துச்சுன்னா நீங்களும் வந்து இதே மாதிரி வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி ஸ்டோர் பண்ணிங்க, எவ்வளோ நாள் வந்துச்சு அப்படிங்கிறத எனக்கு கமெண்ட்டில் வந்து சொல்லுங்கள். எந்த மெத்தடில் நீங்கள் எத்தனை நாள் ஸ்டோர் பண்ணுறீங்க அப்படிங்கிறதையும் என்கிட்ட வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னா நீங்கள் ஷேர் பண்ணி விடுங்க. Thank you for வாட்சிங் this video.